முருகனின் அறுபடை வீடு கோயில்களில் ஒரு வீக்கெண்ட் அதுமா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் சுற்றி பார்க்கலாம் சொல்லி கிளம்பியாச்சு. இந்த ட்ரிப்பில் நம்ம ஆல்ரெடி வந்து 3 கோயில் கவர் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக நம்ம கும்பகோணம் பக்கத்தில் இருக்க சுவாமிமலை கோயிலுக்கு போயிருந்தோம். சுவாமிமலை கோயிலோட ஹிஸ்ட்ரி எப்படி ரீச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டு பப்ளிஷ் பண்ணியிருப்போம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. சுவாமிமலையில் தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பஸ் ஏறி வந்து தஞ்சாவூருக்கு வந்து ரீச் பண்ணியாச்சு. தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தான் நம்ம அடுத்து போகிற கோயிலுக்கான ட்ராவல் இருக்க போது. நம்ம அடுத்து இந்த ட்ரிப்பில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். சென்னை எக்மோர்லேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் ரன் ஆகிற திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் கும்பகோணம் தஞ்சாவூர் ரூட் வழியாக தான் ட்ராவல் பண்ணோம். எங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து டிக்கெட் அவைலபிலிட்டி கிடச்சிது திருச்செந்தூருக்கு. அதனால் நாங்கள் தஞ்சாவூர் வந்துட்டோம். நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப இன்கேஸ் கும்பகோணத்துலேருந்து ஒரு டிக்கெட் அவைலபிலிட்டி இருந்துச்சா கும்பகோணத்தில் புக் பண்ணிடுங்க. அதுதான் சுவாமிமலை முடிச்சுட்டு ஈஸியாக வந்து ஏறுறதுக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து கிளம்பும்போது நல்ல மழையோட கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் சென்னை எக்மோர்லேருந்து ஈவினிங் ஒரு 4 மணி மேலே கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் 6 மணிக்கு திருச்செந்தூர் ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் தஞ்சாவூருக்கு நைட்டு 10:30 மணி டைம் போட்டிருக்காங்க. ஆனால் வர்றது ஒரு 10:45லேருந்து 11 மணி போல தான் வந்து தஞ்சாவூர் ஸ்டேஷனுக்குள்ளே வருது. இந்த ஜேர்னி பொறுத்த வரைக்கும் 3 டே ரேஸில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த டிக்கெட் தான் அவைலபிளாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 750 ரூபா கிட்ட சார்ஜஸ் ஆச்சு தஞ்சாவூர்லேருந்து திருச்செந்தூர் போய் ரீச் ஆகிறதுக்கு. இது ஒரு ஓவர் நைட் ஜேர்னியாக தான் இருக்க போகுது. ஏன்னா நைட்டு நம்ம ஒரு 10:30 11 மணிக்கு படுத்தோம் அப்படின்னா காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். தஞ்சாவூர்லேருந்து இந்த ட்ரெயின் திருச்சி, மதுரை, திருநெல்வேலி ரீச் ஆகிட்டு அங்கேருந்து திருச்செந்தூர் ரீச் ஆகும். காலையில் ஒரு 5:45 போலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் என்ட்ரி ஆக ஆரம்பிச்சாச்சு. சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ட்ரெயின் தான் டேரக்ட் ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. கும்பகோணம் தஞ்சாவூர் வழியாக சுற்றி வரதுனால இந்த ட்ரெயினை வந்து சென்னையில் ஈவினிங் சீக்கிரமாகவே டிபார்ட் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வேறு ட்ரெயின் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி வரைக்கும் வந்துடலாம். திருநெல்வேலியிலேருந்து பஸ்ஸோ ட்ரெயினை பிடிச்சி நீங்கள் திருச்செந்தூர் வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். சென்னையிலேருந்து நைட் 8 மணி போல் நெல்லை அனந்தபுரி சொல்லிட்டு 2 ட்ரெயின் இருக்குது. அது காலைல ஒரு 6:30 மணிக்கெல்லாம் திருநெல்வேலி வந்துடும். அங்கேருந்து 7:15க்கு திருச்செந்தூர் போகிறதுக்கு ஒரு பேசஞ்சர் இருக்குது. அதில் நீங்கள் ஏறிங்கன்னா ஒரு 9 மணிக்கெல்லாம் திருச்செந்தூர் வந்து ரீச் பண்ணிடலாம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயில் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் இருக்கும். இதுக்கு நாங்கள் ஆட்டோவில் போனோம். ஆட்டோ பொறுத்த வரைக்கும் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் ஆப்போசிட் ஆப்போசிட் தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி வந்தாலும் கிட்டத்தட்ட இந்த அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. இது தவிர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில் வாசல் வரைக்கும் போகிறதுக்கு சில பஸ் ஆப்ரேட் பண்ணாங்க. அது டைமிங் பொறுத்து தான் இருக்கும். எப்போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக தெரியல. திருச்செந்தூர் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஆல்மோஸ்ட் எல்லா டவுன்லேருந்து ஈஸியாக ரீச் பண்ண மாதிரி கனெக்டிவிட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் மதுரை இல்லை தூத்துக்குடி வந்துட்டிங்கன்னா திருச்செந்தூருக்கு வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸில் நம்ம கோயில் வாசல்கிட்ட இறங்கியாச்சு. இந்த கோயில் வாசல் பக்கத்தில் எக்கச்சக்கமாக தங்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி நிறைய கடைகள் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஏர்லி மார்னிங் அதிகமாக சன்ரைஸும் அந்த லைட் வெளிச்சத்தோட கோயில் கோபுரத்தை பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு கரெக்டாக 48வது நாள் வந்து நான் அந்த திருச்செந்தூர் முருகர் கோயில் விசிட் பண்ணியிருந்தேன். ஆட்டோ இறக்கி விட்ட இடத்துக்கு பக்கத்தில் வேல்மாணிக்கம் லாட்ஜ் அப்படின்ற ஒரு இடத்துல தான் நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். இங்கே லாக்கர் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. லாக்கர் பொறுத்த வரைக்கும் 6 ஹவர்ஸ்க்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக குளிச்சு கிளம்புறதுக்குன்னு சொல்லி தனியாக வந்து அவங்க ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க.
நாங்கள் ஆனால் வந்து ரூம் எடுத்துட்டோம். ரூம் பொறுத்த வரைக்கும் நான் ஏசி ரூம் வந்து நாங்கள் எடுத்தோம். இந்த ரூமுக்கு வந்து 1200 ரூவா சார்ஜ் பண்ணாங்க. 24 ஹவர்ஸ் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். நாங்கள் குளிச்சு கிளம்பி ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் ரூம் தேவை அப்படின்றதுனால எங்களுக்கு நாங்கள் பட்ஜெட்லேயே எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து இந்த ரூம் சூஸ் பண்ணியிருந்தோம். ரூம் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு க்ளீனாக நீட்டாகவே இருந்துச்சு. நாங்கள் இங்கே கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் கோயில் பக்கத்தில் கடலில் குளிக்கலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு கிளம்பியாச்சு. திருச்செந்தூர் பொறுத்த வரைக்கும் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. 2025 ஜூலை 7ஆம் தேதி தான் இங்கே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதனால கோயில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே க்ளீனாக மெயின்டைன் பண்ணி ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. கோயிலில் எந்தெந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு டைரக்ஷன் போர்டில் அங்கங்கே வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கடல் பொறுத்த வரைக்கும் கோவில் கோபுரத்துக்கு ரைட் சைடில் வந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். கடலுக்கு போகிற வழியிலே கோயில் யானையை நம்ம வந்து பார்த்தோம். கோயில் யானையை அப்போ தான் வந்து தரிசனம் பார்க்கறதுக்காக வந்து கூட்டு போனாங்க. தலையில் வந்து முடியெல்லாம் வந்து ஸ்டைலாக வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அறுபடை வீடு கோயில்களே மொத்தம் 5 கோயில் வந்து மலை மேலே தான் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இங்கே திருச்செந்தூரில் மட்டும்தான் கடலோரமாக அந்த கோயில் இருக்குது. அது ஒரு தனி சிறப்பு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. திருச்செந்தூரில் தரிசனம் பண்ண வர பக்தர்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து கடலில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடல் பக்கத்தில் நாழிக்கிணறு அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோயில் தரிசனத்துக்கு போவாங்க. நம்மளும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடலில் குளிக்கலாம்னு சொல்லி வந்தாச்சு. இப்போ நமக்கு ரைட் சைடில் நிற்கிற க்யூ தான் வந்து நாழிக்கிணறுக்கு போக வேண்டிய க்யூ. க்யூ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. காலையில் ஒரு 6, 6:30 டைமு வந்து சன்ரைஸ் ஆகிற நேரத்தில் இந்த கடலில் குளிச்சது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த சன்ரைஸ் பார்க்குற அழகும் அந்த கோயில் கோபுரம் கடலோரமாக அமைஞ்சிருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. புராண கதைப்படி அசுரர்களின் அரசன் சூரபத்மனை வதம் செஞ்ச இடம் தான் இந்த திருச்செந்தூர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முருகர் தன்னோட வேலை வச்சு மண்ணை குத்தி அங்கே தண்ணி வர வச்சு அதை வந்து பக்தர்களுக்கு கொடுத்ததாகவும் அந்த இடம் தான் நாழிக்கிணறு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கடலுக்கு இவ்வளோ பக்கத்தில் இருந்தாலும் இந்த நாழிக்கிணறோட தண்ணி மட்டும் உப்பு கலக்காமல் நார்மலாக வந்து பியூராகவே இருக்கும். நாங்கள் போனப்போ நாழிக்கிணறுல ரெனோவேஷன் ஒர்க் நடக்கிறதுனால அங்கேருந்து தண்ணி எடுத்து மேலே ஒரு டேங்க் மாதிரி வச்சு அங்கேருந்து மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கு கூட்டம் அதிகமாக இருந்தனால கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் வெயிட் பண்ணி தான் நின்று குளிச்சுட்டு வந்தோம். நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அகைன் வந்து நாங்கள் ரூமில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கோயிலுக்கு போகலாம்னு சொல்லி ரெடியாக ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் போகிறப்ப தான் வந்து யானை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அகைன் வந்து அதோட இடத்துக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. கடலில் நாழிக்கிணறுலாம் குளிச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நம்ம கோயிலுக்கு தரிசனம் பார்க்க கிளம்பியாச்சு. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் கோயிலில் என்னென்ன ரெனோவேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தரிசனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கங்கே ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுன்னு தனித்தனியாக கவுண்டர்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பக்தர்கள் வந்து குளிச்சு கிளம்பி ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியுமே வந்து இங்கே பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதே தவிர பழனியில் மாதிரி வந்து தங்கத்துக்கு ரூம் ஃபெசிலிட்டியுமே வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் அது ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரியல. பக்தர்கள் கொண்டு வர லக்கேஜ் வைக்கிறதுக்குமே தனியாக வந்து கிளாக் ரூம் ஃபெசிலிட்டியுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங் வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கோயிலுக்குள்ளே செல்ஃபோன் அலௌட் கிடையாது. ஸோ செல்ஃபோனை வைக்கிறதுக்குமே தனியாக கவுண்டர் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனுக்கு 5 rupees charge பண்ணுறாங்க. சூரபத்மன் கூட நடந்த போரில் சூரபத்மன் மரமாக வந்து தோன்றியிருக்காரு. அப்போ முருகர் தன்னோட வேலால் அந்த மரத்தை ரெண்டாக வெட்டி ஒன்று மயிலாகவும் இன்னொன்று வந்து சேவற்கொடியாகவும் மாற்றிருக்காரு. நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக கோயில் கோபுரத்துக்கு அடியில் ஒரு மயில் வந்து தோகையை விரித்து வந்து ஆடிட்டு இருந்துச்சு. இதை பார்த்துட்டு கோயில்களை தரிசனம் பார்க்க போகலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. க்யூ பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ தரிசனம், சீனியர் சிட்டிசன் கோட்டா, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் என்ட்ரி சொல்லிட்டு 3 லைன் இருக்குது. இந்த ட்ரிப்பு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு டைமிங் ரொம்பவே முக்கியம் அப்படின்றதுனாலையும் திருச்செந்தூரில் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்றனால நாங்கள் 100 ருபீஸ் க்யூவில் போகலாம் சொல்லி டிசைட் பண்ணி ஃபோனெல்லாம் சரண்டர் பண்ணதுக்கப்புறம் 100 ருபீஸ் க்யூ போயிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஆச்சு. முருகரை வந்து சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. இந்த ட்ரிப்பிலே திருச்செந்தூர் கோயில் மட்டும் தான் எங்களுக்கு அதிகமாக டைம் எடுத்துச்சு தரிசனம் பார்த்துட்டு வரதுக்கு. நீங்களும் பிளான் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. கோயில் வெளியே ரமேஷ் ஐயர், மணி ஐயர் சொல்லிட்டு 2 ஃபேமஸான ஹோட்டல்ஸ் இருக்குது. 2 ஹோட்டலுமே சாப்பாடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் மணி ஐயர் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. முருகன் சூரனை வதம் செஞ்ச நிகழ்வை வருஷம் வருஷம் சூரசம்ஹாரம் சொல்லிட்டு திருவிழாவை கொண்டாடுவாங்க. அப்போ திருச்செந்தூரில் எக்கச்சக்கமான பக்தர்கள் வந்து கூடி அந்த விழாவை பார்க்கறதுக்கு வருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரூம்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு 10 மணிக்கு மேலே நம்ம திருச்செந்தூர்லேருந்து கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. வந்த மாதிரியே கோயில் வாசலேருந்து அகைன் வந்து ஆட்டோ பிடிச்சி நம்ம வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் நோக்கி போக ஆரம்பிச்சாச்சு. திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் போகிற பிளேஸ் பார்த்தோன்னா மதுரைக்கு தான் போக போகிறோம். மதுரையில் நமக்கு 2 கோயில் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அறுபடை வீட்டில் 2 கோயில் வந்து மதுரையில் லொக்கேட்டாக இருக்குது. அந்த வீடியோஸ் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.